இறைவா என்னை காத்தருளும், உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். திருப்பாடல் ஆசிரியர் கடவுளோடு கொண்டிருக்கிற அந்த ஆழமான உறவின் அடிப்படையிலே, நட்புறவின் அடிப்படையிலே பெற்றுக்கொண்ட செல்வங்களை குறித்து சிந்தனையாக அமைந்திருப்பதுதான் திருப்பாடல் 16. நாடு கடத்தலுக்கு பிறகு எழுதப்பட்ட ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. ஹெர்மன் குங்கல் அவருடைய கருத்துப்படி இந்த திருப்பாடலை ஒரு பற்றுறுதி பாடலாக அவர் காண்கிறார். இந்த ஹெர்மன் குங்கல் என்கிறவர் இந்த திருப்பாடல் 16ஐ பற்றுறுதி திருப்பாடல்களில் ஒன்றாக காண்கிறார். இந்த பற்றுறுதி திருப்பாடலுடைய ஒரு முக்கிய பண்பு நலன் என்ன என்று சொன்னால், கடவுளிடம் பற்றுறுதி கொண்டிருப்பதுதான் வாழ்வினுடைய உயர்ந்த நோக்கம், வாழ்வினுடைய மிக உன்னதமான நிறைவு என்பதுதான் இந்த பற்றுறுதி திருப்பாடலுடைய பண்பு நலனாக இருக்கிறது. இன்னுமாக ஹெர்மன் குங்கல் அவருடைய பார்வையிலே இந்த திருப்பாடல் 16ஆனது பற்றுறுதி திருப்பாடல்கள் ஒரு புலம்பர் பாடலினுடைய ஒரு தனிப்பிரிவாகும். இந்த பற்றுறுதி திருப்பாடல்கள் ஒரு புலம்பர் பாடல் வகையும் சார்ந்தது. அப்போ இந்த ஹெர்மன் குங்கல் என்கிறவர் சொல்லுகிறார், இதோ இந்த திருப்பாடல் 16இனுடைய முதல் வசனத்திலேயே இந்த திருப்பாடல் ஆசிரியர் ஒரு உதவிக்காக கடவுளை நோக்கி இருப்பதை, கடவுளிடம் அடைக்கலம் புகுவதை, புலம்புவதை நம்மால் காண முடிகிறது. எப்படி? இந்த திருப்பாடல் 16இனுடைய முதல் வசனம், இறைவா என்னை காத்தருளும், ஏனெனில் நான் உம்மிடம் அடைக்கலம் புகுந்து. ஆக இந்த ஹெர்மன் குங்கல் என்கிறவர் என்ன சொல்லுகிறார்? இந்த பற்றுறுதி பாடல்கள் ஒரு புலம்பர் பாடலுடைய ஒரு தனிப்பிரிவு. இது எப்படி வெளிப்படுகிறது? இந்த முதல் வசனத்திலேயே வெளிப்படுகிறது. ஏனென்று சொன்னால், ஒரு திருப்பாடல் ஆசிரியர் ஒரு உதவிக்காக கடவுளிடத்துல தஞ்சம் புகுவதை, அடைக்கலம் புகுவதை, கடவுளிடத்திலே மன்றாடுவதை, புலம்புவதை நம்மால் அந்த முதல் வசனத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னுமாக ஆண்டவரிடம் அடைக்கலம் பெறுகின்ற நோக்கத்தோடு கூட தன்னுடைய முதல் வசனத்தை, தன்னுடைய மன்றாட்டை திருப்பாடல் ஆசிரியர் துவங்குகிறார். ஏன் என்று சொன்னால், திருப்பாடல் ஆசிரியருடைய ஒரு ஆழமான நம்பிக்கை, கடவுளிடம் மட்டுமே மகிழ்ச்சி உண்டு, நிறைவு உண்டு, உதவி உண்டு என்பதுதான். அதனால்தான் தன்னுடைய அந்த முதல் வசனத்திலேயே திருப்பாடலை ஒரு மன்றாட்டோடு துவங்குகிறார். அதே போல திருப்பாடல் ஆசிரியர் இந்த திருப்பாடல் 16இலே மிக சிறப்பாய் வெளிப்படுத்துகிறார். ஆண்டவர் என்கிறவர் மற்ற தெய்வங்களிடமிருந்து மேலோங்கி நிற்கிறார், மற்ற தெய்வங்களோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது உயிருள்ள கடவுளாய் இருக்கிறார் என்று சொல்லி. ஏன்னு சொன்னா, இன்றைய திருப்பாடல் முழுவதையும் 16ஐ படிக்கிற பொழுது புரிந்து கொள்ள முடியும், வேற்று தெய்வங்கள் நம்முடைய உயிருள்ள கடவுளுடைய அருகிலேயே வர முடியாது. அந்த அளவுக்கு அவர் மேம்பட்டவராக, உயர்ந்தவராக, மேலோங்கியவராக இருக்கிறார். ஏன்னு சொன்னால் திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிறார், நம்முடைய ஆண்டவர் செல்வங்களை வழங்குகிறார். ஆன்மீகம் சார்ந்த செல்வங்களை, உலகு சார்ந்த செல்வங்களை நமக்கு கொடுக்கிறார். நமக்கு அறிவுரை வழங்குகிறார், நம்மை எச்சரிக்கிறார், நமக்கு மகிழ்ச்சியை தருகிறார். இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த கடவுளோடு நான் ஒரு உறவு கொள்ள முடியும். ஏன் என்று சொன்னால் இந்த கடவுள் உறவாக இருக்கிறார். எனவே இந்த கடவுளோடு உறவு கொள்ள முடியும். இப்படிப்பட்ட பண்பு நலன்களை கொண்டிருக்கிற இந்த உயிருள்ள கடவுளோடு வேறு எந்த வேற்று தெய்வங்களையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. வேறு எந்த வேற்று தெய்வங்களும் நெருங்கி வர முடியாது. ஏனென்று சொன்னால் இவர் உயிருள்ள கடவுளாக மேலோங்கி இருக்கிறார். இன்றைய திருப்பாடல் 16 மூன்று பிரிவுகளாக நாம் பிரிக்கலாம். திருப்பாடல் 16 இறைவசனங்கள் 1 முதல் 4 முடிய இறைவன்தான் நமக்கு ஒப்பற்ற செல்வம், அவரன்றி வேறு செல்வம் இல்லை என்கிற கருத்து இலையோடுகிறது. இரண்டாவதாக திருப்பாடல்கள் 16 இறைவசனங்கள் 5 முதல் 8 நல்ல உரிமை சொத்தாக இறைவன் நமக்கு கொடுக்கிறார். இறைவன் நமக்கென்று வைத்திருக்கிற அந்த உரிமை சொத்தை நமக்கு கொடுக்கிறார் என்பதும், மூன்றாவதாக திருப்பாடல்கள் 16 இறை வசனங்கள் 9 முதல் 11 நம்பிக்கை தரக்கூடிய பாதுகாப்பு இறைவனிடத்தில் இருக்கிறது என்பதும் நமக்கு வெளிப்படுகிறது. இந்த திருப்பாடல் 16 குறித்து மறைந்த திருத்தந்தை புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் சொல்லுகிறார், திருப்பாடல் 16 நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதற்கான ஒளி பொருந்திய மறைபொருள் கொண்ட ஒரு பாடல் என்று சொல்லுகிறார். திருப்பாடல் 16 குறித்து சொல்லுகிற போது மறைந்த திருத்தந்தை புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் சொல்லுகிறார், இந்த திருப்பாடல் 16 நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவதற்கான ஒளி பொருந்திய மறைபொருள் கொண்ட ஒரு பாடல் என்று சொல்லுகிறார். ஆக இந்த திருப்பாடல் 16 முழுவதும் நமக்கு ஒரு எதிர்நோக்கை கொடுக்கிறது. என்ன ஒரு எதிர்நோக்கை கொடுக்கிறது? இந்த கடவுள் நன்மையே உருவான தெய்வமாய் இருக்கிறார், இவரிடத்தில் நன்மைகள் இருக்கிறது. எனவே நாம் இந்த கடவுளை எதிர்நோக்கி இருக்கிற போது, அவருடைய பராமரிப்பில் நம்பிக்கை கொண்டு அவரில் பற்றுறுதி கொண்டு வாழுகிற போது, அவரிடத்தில் உண்மையாய் நாம் இருக்கிற போது, நாம் நிச்சயமாய் நாம் எதிர்நோக்கி இருப்பதை பெற்றுக்கொள்வோம் என்கிற ஒரு எதிர்நோக்குக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பாடலாக இருக்கிறது. எனவே எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணித்துக் கொண்டிருக்கிற நாம் இன்றைய நாள் முழுவதும் இந்த திருப்பாடல் 16 அதிகமாய் வாசிப்போம், தியானிப்போம். இறைவனிலே நாம் அடைக்கலம் புகுவோம், இறைவனிலே நம்முடைய நம்பிக்கையை வைப்போம், இறைவனை சிக்கென பிடித்துக் கொள்வோம். ஏனென்று சொன்னால் இறைவனே நமக்கு ஒப்பற்ற செல்வமாய் இருக்கிறார். இறைவனை ஒப்பற்ற செல்வமாய் கொண்டவர்களிடத்தில் அவர்களுடைய எதிர்நோக்கு ஒருபோதும் ஏமாற்றம் தராது. ஜெபிப்போமா? தாயும் தந்தையுமான இறைவா, எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய பாதுகாப்பாக நீர் இருக்கிறீர் என்பதையும், நீரே உயிருள்ள கடவுள், உம்மிடத்தில் நாங்கள் பற்றுறுதி கொள்ளுகிற போது பெற்றுக்கொள்ளுகிற செல்வங்களையும் இன்றைய நாளிலே இந்த திருப்பாடல் 16 வழியாய் தியானிப்பதற்கு அருள் புரிந்தமைக்காய் நன்றி சொல்லுகிறோம். வருகிற நாட்களிலே ஒரு எதிர்நோக்கோடு வாழ, நம்பிக்கையோடு வாழ, உம்மிடத்தில் அடைக்கலம் புகுந்து உம்மிடத்தில் பற்றுறுதி கொண்டு வாழ, உம்மையே ஒப்பற்ற செல்வமாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அருள் புரியும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாமை மன்றாடுகிறோம். ஆமீன்.